ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய கட்டாய கல்வி சட்டம் இந்த RTE, இந்த சட்டத்தின்படி பல்வேறு தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது அப்படிங்கிற தகவலை நம்ம ஆல்ரெடி நம்முடைய சேனலில் அறிவித்திருந்தோம். ஸோ இந்த அறிவிப்போடு தொடர்புடைய ஒரு திடுக்கிடும் அறிவிப்பை தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க இருக்கிறோம். அது என்ன அறிவிப்பு, எப்படிப்பட்ட அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு மிக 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 முக்கியமானது, நம்முடைய சேனல் வளர்ச்சிக்கு மிக தேவையானது. அதனால் உங்களுடைய ஆதரவை சப்ஸ்கிரைப் என்னும் இந்த பட்டனை அழுத்துவதன் மூலம் உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நம்முடைய சேனல் வரக்கூடிய பெரும்பாலான வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இந்த RTE கட்டாய கல்வி உரிமை அப்படிங்கிற இந்த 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 சட்டத்தின் கீழே தனியார் பள்ளிகளில் பல்வேறு மாணவர்கள் தொடர்ந்து கல்வி பயின்று கொண்டு வருகிறார்கள். இவர்களுக்கான அனைத்து கல்வி கட்டணம், பள்ளி சீருடை, பள்ளி புத்தகங்கள், இதற்கான அனைத்து செலவு தொகையும் அரசாங்கமே ஏற்று நடத்தி கொண்டு வருகிறது. ஸோ இந்த நிலையில இப்போதைக்கு இந்த தனியார் பள்ளிகளிடமிருந்து ஒரு அறிவிப்பு வந்துள்ளது. என்ன அறிவிப்புன்னா, கட்டாய கல்வி சட்டத்தில் மாணவர்களை சேர்த்ததுல கடந்த 2 ஆண்டுகளுக்கான கல்வி கட்டண பாக்கியை அரசாங்கம் இதுவரை வழங்கவில்லை. ஸோ இந்த 2021-22 ஆண்டிற்கான கல்வி கட்டண பாக்கி ரூ. 386 கோடி ரூபாயை வழங்குவதற்கான அரசாணை வெளியிட்டும் இதுவரை அந்த தொகை தனியார் பள்ளிகளுக்கு வழங்கப்படவில்லை. கல்வியாண்டினுடைய கடைசி நாட்கள் வந்த பின்னரும் இதுவரை கல்வி கட்டண பாக்கியை தராததால் தனியார் பள்ளிகளுடைய ஆசிரியர்களுக்கான மாத சம்பளம் தர முடியாமல் பள்ளி நிர்வாகிகள் மிக வருத்தத்தில் உள்ளனர். அதனால இந்த வரக்கூடிய இந்த உரிய கல்வி கட்டண பாக்கியை உடனடியாக தர வேண்டும். இல்லை என்றால் நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலை தனியார் பள்ளி நிர்வாகிகள் புறக்கணிப்பார்கள் என்றும், தனியார் பள்ளிகளுக்குரிய கல்வி கட்டண பாக்கியை கிடைக்கும் வரை வரக்கூடிய கல்வி ஆண்டிற்கான 24-25 இலவச கல்வி கட்டாய சட்டத்தில் இந்த RTE சட்டத்தில் மாணவர்களை சேர்க்காமல் அனைவரும் புறக்கணிப்பது அப்படிங்கிற முடிவை இந்த தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பு எடுத்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இந்த முடிவு அரசாங்கம் தரப்பில், இந்த மாணவர்கள் அட்மிஷன் தரப்பில் பெரும் பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எதிர்பார்க்கிறோம். இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகிறது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு நமக்கு தேவை. நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.